ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஃபினிஷிங்காகவும் ஃபிட்டிங்காகவும் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லா ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ஃப்ரண்ட்டை விட பேக் பீஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சில பேர் வந்து ஸ்லீவ் லெஃப்ட் ரைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காகவும் தைக்க முடியும், அதே சமயம் ஃபிட்டிங் வந்து மாறாமல் உங்களால் சூப்பராக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பேக் பீஸ்க்கு வந்து பார்டர் கிளாத் இல்லாமல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ பார்டர் கிளாத்தை ஸ்லீவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து ப்ளைனாக இருக்குது. கீழே இடுப்பு பக்கம் மடித்து வச்சுக்கிறதுக்கு 3/4 இன்ச்சு கிளாத்து விட்டுருக்கோம். அதை ஃபஸ்ட்டு இதை மாதிரி மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துகிட்டு பேக் பீஸோட மெயின் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு கீழே ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு லைனிங் கிளாத்தை அப்படியே ரைட் சைடில் திருப்பி எட்ஜில் தையல் போடணும். எல்லா ஜாயிண்ட்டுமே லைனிங் கிளாத் பக்கமாக திரும்பி இருக்கணும். இப்போ லைனிங் கிளாத் மேலே தையல் போட்டுட்டு இப்போ அப்படியே எடுத்து இது மாதிரி நல்லா உதறிட்டு கீழே வந்து படிமான தையல் எட்ஜில் நான் போடுறேன். ஸோ அந்த வசம்லாம் எப்படி நான் வைக்கிறேன், என்ன மாதிரி சொல்கிறேங்கிறத கவனமாக புரிஞ்சிங்க. இது வந்து ரவுண்ட் ஷேப் நெக் இல்லை, டைமண்ட் நெக்கு. ரவுண்ட் ஷேப் அப்படின்னா அடித்து திருப்பலாம். முடிஞ்ச வரைக்கும் பா நெக்கோ டைமண்ட் நெக்கோ அடித்து திருப்பாமல் நெக் பீஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணுங்கள் எப்போவுமே. அப்போ தான் வந்து நமக்கு அந்த கார்னர் வந்து கிளியாமல் இருக்கும். ஏன்னா வேகமாக ப்ளவுஸ் இழுத்து போடும்போது இந்த டைமண்ட் ஷேப்பு பா ஷேப்லாம் அந்த கார்னரில் ஜாயிண்ட் விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுவே வந்து பார்டர் கிளாத்தில் வந்து பார்டர் கொடுத்து தைக்கிறோம் நெக் பீஸ்க்கு அப்படின்னா நீங்கள் வந்து அடித்து திருப்பலாம். அப்போ வந்து ஏன்னா அந்த கார்னர்லாம் கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். லேஸ் கொடுத்தோ இல்லை அந்த பார்டர் கிளாத்தை வந்து நெக்குக்கு பார்டர் மாதிரி கொடுத்தோ தைக்கும்போது அடித்து திருப்பலாம். ஸோ இது வந்து ப்ளைனாக நம்ம தையல் போடுறோம். அதனால் ஃபஸ்ட்டு இடுப்பு பக்கம் மட்டும் அடித்து திருப்பிக்கிட்டு நெக்கை வந்து இதை மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி வச்சு எல்லா இடத்துலையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். நெக் ஷேப் நீங்கள் பார்த்துருக்கும் போது தெரியும். நெக்கோட அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அது கழுத்து அகலம் மாறாமல் தையல் போடுங்க. அப்போ தான் வந்து தைச்சதுக்கப்புறம் கழுத்து அகலம் வந்து நமக்கு அகண்டு போகாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு மார்க்கிங் அதை மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும், இப்போ அடித்து திருப்புறதுல வந்து நான் வந்து அன்ஈவனாக கட் பண்ணி காட்டியிருப்பேன் மெயின் பீஸை. இப்போ இதை மாதிரி நெக் பீஸ் கொடுத்து நம்ம தைக்கும்போது கரெக்டான அளவில் கட் பண்ணுங்கள். ஒரு ஃபுட் அளவில் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. நெக்குக்கிட்ட நெக்கு மற்ற எல்லா இடத்துக்கிட்டையுமே. அப்புறம் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம ஜாயின் பண்ணுவோமோ அந்தந்த இடத்துலலாம் சிசர் கட் கொடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதை மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்குது. இப்போ பேக் பீஸை இப்போ ப்ளவுஸ் அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு உடம்போட சுற்றளவை கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிராஸ் லைன் எடுக்கிறேன், ஒரு 1/4 இன்ச்சில். இப்போ ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பேக் பீஸ் தைச்சி டாட் பிடிச்சதுக்கப்புறம் நல்லா அந்த ஷேப் வந்து ஹிப்புக்கிட்ட நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ அடுத்ததாக ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி தான் ஸ்லீவ் வந்து அடித்து திருப்ப போகிறோம். ஸ்லீவோட லெஃப்ட் ரைட், அதாவது உள்பக்கம் குடஞ்சி கட் பண்ணியிருப்போம்ல, அது வந்து ப்ளவுஸோட முன்பக்கம் வர மாதிரி தைக்கணும். அதை வந்து அடையாளப்படுத்திங்க. இப்போ மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வைக்கிறோம். அதே மாதிரி பேக் சைடு ஸ்லீவ் முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போது லைனிங் கிளாத்தோட பேக் சைடை வச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இப்போ லைனிங் கிளாத்தை அப்படியே ரைட் சைடு திருப்பி மேலே எட்ஜில் தையல் போடுறோம். மொத்த ஜாயிண்ட்டும் லைனிங் கிளாத் பக்கமாக நமக்கு கீழே திரும்பி இருக்கணும். எதை மாதிரி வச்சுட்டு லைனிங் கிளாத் மேலே படிமான தையல் போடுங்க. நல்லா எந்த அளவுக்கு ஓரத்தில் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஓரத்தில் போட்டுங்க. போட்டுட்டு இப்போ அப்படியே திருப்பி எட்ஜி தையல் போட்டுங்க. இந்த தையல் நீங்கள் போட்டும் ஃபினிஷிங் பண்ணலாம், போடாமலும் ஃபினிஷிங் பண்ணலாம், அது நம்ம விருப்பம்தான். ஸோ இப்போ இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நல்லா ஓரத்தில் போடுங்க. இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி ஸ்லீவோட ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்து பேக்கில் முடிச்சிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பேக்கை ஃபஸ்ட்லேயே வச்சு ஃப்ரண்ட்டில் முடிச்சிங்கன்னா அடுத்த ஸ்லீவும் அந்த ஃப்ரண்ட்டு ஸ்லீவ், அதாவது சிசர் கட் கொடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொசிஷன் வந்து நீங்கள் எப்போவுமே ஃப்ரண்ட்டு ஸ்லீவுக்கு சிசர் கட் கொடுத்து வச்சிங்க. உங்களுக்கு அதை மாதிரி கரெக்டாக தைக்க முடியல, ஏதாவது ஃபால்ட் வருதுன்னா சில இடங்களை நீங்கள் கரெக்டாக அடையாளப்படுத்தி வச்சிங்க. இப்போ மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நல்லா கொஞ்சம் ஓட்டு தையல் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து எந்த இடத்தையுமே நான் வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அப்படியே நான் ஸ்டிச் பண்ணுறது எப்படியோ அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு ஒரு பார்ட்டை மட்டும் காமிக்கும் போது உங்களுக்கு அந்த தைக்கிற வசம் வந்து சமயத்தில் ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் அந்த தைக்கிற மெத்தடை காட்டும் போது இதுவும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதை மாதிரி ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து எந்த இடத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மெயின் கிளாத்தை கட் பண்ணும்போது பாருங்கள், ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை லெஃப்ட் ஸ்லீவால் நல்லா அப்படியே ஸ்டிப்பாக பிடிச்சி இழுத்துட்டு கட் பண்ணிட்டு வரும்போது சல்லுன்னு ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டு வரோம். எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகாது. துண்டு துண்டாக கட் பண்ணாமல் ஒரே ஈவனாக அப்படியே வந்து கட் பண்ணலாம். இதை மாதிரிலாம் வேலை செய்யும்போது நமக்கு ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து சீக்கிரம் முடியும். இப்போ அவ்வளோதான், ரெண்டு ஸ்லீவும் இந்த ஃப்ரண்ட்டு வளைவு வந்து மேல் பக்கம் இதை மாதிரி வச்சுட்டு ரெண்டு சைடும் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு வச்சு ஜாயின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து ஈஸியாக வந்துட்டு போகுது. இதில் எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. ஒரு சிலர் நடந்து ரொம்ப குழம்பிக்கிறீங்க. இந்த ஃப்ரண்ட்டு வளைவு கட் பண்ணியிருக்கிறதும் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டும் மேட்சாக வர மாதிரி ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். மெயின் ரீசன் அது ஒன்று தான், லெஃப்ட் ரைட்டு மாறாமல் வரத்துக்கு. வேறு எதுவுமே குழப்பிக்கிறதுக்கே வேலை இல்லை ஸ்லீவு. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து நான் வந்து நெக் ஷேப்பு இந்த பீஸ் வந்து ஒரு இன்ச் அகலம் எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச்சு கீழே வந்து மடித்து தைச்சிக்கிறேன். எல்லாமே நேர் பீஸு கொடுத்து நேராக தான் பீஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து டைமண்ட் நெக், பா நெக் எப்போவுமே நம்ம கார்னர்லாம் திருப்புறதுனால நேர் பீஸில் தான் நம்ம தைக்கணும். இதே ரவுண்ட் ஷேப்னால் கிராஸ் பீஸில் ஜாயின் பண்ணி நெக் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுவோம். இது டைமண்ட் நெக் அப்படிங்கிறனால நான் நேர் பீஸ் கட் பண்ணி இதை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு தைச்சதுக்கப்புறம் நமக்கு 3/4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இது நம்ம இஷ்டம் தான், லாஸ்ட்டில் தைக்கிறனாலும் தைக்கலாம், ஃபஸ்ட்டே வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டாலும் நமக்கு இந்த நெக் பீஸ் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ பெல்ட்டு கிளாத்து முக்கியமாக பார்த்துங்க. கீழ் பக்கம் 1/2 இன்ச் மட்டும் விரலால் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பேக் சைடு முடிச்சிருக்கோம், பேக்கும் பேக்கும் தான் வச்சு தையல் போடணும். இப்போ சேம் அதே மாதிரி மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு இதை மாதிரி தையல் போடுறேன். கீழ் பக்கம் கிளாத் நல்லா உயரமாக இருக்கனால கொஞ்சம் கீழே கிளாத் விட்டுட்டு நான் மேலே வச்சு ஜாயின் பண்ணுறேன். ஒரு வேளை உயரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 கிளாத்தையும் ஒரே ஈவனாக வச்சும் தையல் போடலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ லைனிங் கிளாத்தை அப்படியே ரைட் சைடு திருப்பி எட்ஜு தையல். ஸோ அடித்து திருப்புற மெத்தடில் எல்லாத்துக்குமே இதே மாதிரி நீங்கள் தையல் போடலாம். இப்போ அப்படியே மெயின் கிளாத் மேலே எட்ஜு தையல் போடணும். இதில் ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு போடுறதும் ஒரு நல்ல ஓரத்தில் போடுறதும் இது நம்மளோட விருப்பம் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நான் வந்து நல்லா எட்ஜில் போடுறேன். பேக் சைடு எப்படி ஃபினிஷிங் பண்ணமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பெல்ட்டும் நம்ம ஃபினிஷிங் பண்ணுறோம், ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பெல்ட்டுக்கு வந்து நான் லைனிங் கிளாத்து 2 கிளாத் எடுத்திருக்கேன். மெயின் கிளாத் வந்து நார்மலாக ஒரு கிளாத்து. இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாகவே பெல்ட்டு கிளாத் கொடுத்து நான் தச்சு எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். எக்ஸஸான இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா லைனிங் கிளாத்தை நம்ம கரெக்டான அளவு கட் பண்ணிட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஸோ கொஞ்சமாக பிசுறு இருந்தால் கூட அதை நீங்கள் இது மாதிரி கரெக்டாக கட் பண்ணி ஒரு நீட்டாக ஃபினிஷிங் தைக்கும் போதே கொண்டு வாங்க. அப்போ தான் ரொம்ப நீட்டாக இருக்கும் ப்ளவுஸு. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து அடித்து திருப்பல, ஃப்ரண்ட் போர்ஷனும் நம்ம அதே நெக் பீஸ் கொடுத்து தான் ஜாயின் பண்ண போகிறோம். மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஜாயின் பண்ணணும். இப்போ நீங்கள் அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் ரைட் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத் வைப்போம். இதை மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம நெக் பீஸ் கொடுத்து தைக்கிறோம் அப்படின்னா மெயின் கிளாத்தோட ராங் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வைக்கிறோம். ஸோ ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டுட்டு நல்லா ஓட்டு தையல் வச்சு நான் அப்படியே வந்து 2 கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி தைச்சி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டே வசம் பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு தையல் போடும்போது ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பீஸ்லேயும் நமக்கு லெஃப்ட் ரைட் வந்து மாறாது. தைக்கும் போதே ஸ்லீவாக இருந்தாலும் சரி ஃப்ரண்ட் போர்ஷனையும் சரி 2 பீஸையும் சேர்ந்தா மாதிரி தையல் போட்டு எடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிகினர்ஸ்க்கெலாம் அவ்வளோ சீக்கிரம் மாறுறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ நான் ரெண்டையும் சேர்ந்தா மாதிரி அப்படியே தைச்சி எடுத்துகிட்டு எக்ஸஸ் ஆன கிளாத்தை எல்லாத்தையுமே கட் பண்ணிப்போம். சேம் அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக் பீஸ் கொடுத்து தைக்கிறதுனால கரெக்டான அளவு, அதாவது லைனிங் கிளாத்துக்கு ஈக்குவலாக மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த கிளாத் வந்து கட் பண்ணுறதுலேயும் உங்கள் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருந்தால் தான் தைச்சதுக்கப்புறம் நமக்கு மொத்தத்தில் ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ உடம்போட சுற்றளவு, அப்புறம் டாட் பிடிக்கிற இடம் எல்லாத்தையும் இந்த மாதிரி அடையாளப்படுத்திங்க. எந்தெந்த இடத்துலலாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்தந்த இடத்துல உங்களுக்கு சிசர் கட் கொடுக்கறது ரொம்ப ஜாயிண்ட்டுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸ் பார்த்திங்கன்னா அப்படியே ரெகுலராக கட் பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு வேலை சீக்கிரம் முடியும். அதுக்கு நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்க. நெக்குக்கிட்ட மட்டும் நம்ம திருப்பி திருப்பி நான் வந்து நம்ம வசத்துக்கு தகுந்த மாதிரி கிளாத்தை திருப்பி கட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். பிசுறு கொஞ்சம் கூட தெரியாமல் ரொம்ப நீட்டாக அது மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பொறுமையாக ரசித்து செய்யும்போது ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நிச்சயம் உங்களுக்கும் ரொம்ப ஃபினிஷிங்காக வரும். ஸோ டாட்லாம் நான் வந்து ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். நெக் பீஸ் வந்து அளவு ப்ளவுஸில் வச்சு அளந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே கீழ்ப்பக்கம் ஃப்ரண்ட் வளைவு வந்து நான் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே 1 ஃபுட் அளவு நான் வந்து நெக் இறக்கத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. கட்டிங்கில் சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட ஸ்டிச்சிங் அப்போ அதை கவனமாக பார்த்து தைச்சிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து உங்களுக்கும் ரொம்ப நீட்டாக வந்துடும். எல்லாருமே வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும், யாருமே கரெக்டாக அப்படியே கட் பண்ணி தைக்க முடியாது. சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தாலும் அதை நம்ம எப்படி சரி பண்ணி தைக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களால் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். கட்டிங்கில் ஏதாவது கொஞ்சம் கோட்டை விட்டால் கூட அது ஸ்டிச்சிங்கில் வந்து நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ணிட முடியும். அதே மாதிரி தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளோட இந்த ப்ளவுஸில் பேக் வந்து ஒரு வேளை அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வீடியோவை பாருங்கள், அந்த இடம் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ இப்போ வந்து பெல்ட் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். பிசுறு தெரியாமல் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மெயின் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை மாதிரி வைங்க. இந்த ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது, டாட்டுக்கிட்ட கிராஸாக நான் கட் பண்ணிட்டேன், அதனால் மடிக்கலை. இப்போ என்ன பண்ணுங்கள், மேலே இருக்கிற துணியை அப்படியே கீழே ரோல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு எக்ஸ்ட்ரா 2 லைனிங் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கொண்டு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண தையல் மேலே நல்லா தெரியும், அந்த தையல் மேலேயே போடுங்க. உங்களுக்கு எங்கேயும் கிளாத்லாம் அடிபடாது, எல்லாமே உள்ளே நல்லா மடிஞ்சிருக்கும். ஸோ திருப்புற இடத்துக்கிட்ட இந்த மாதிரி லாக்ஸ் தையல் போட்டுங்க. அப்போ தான் நம்ம கிளாத்தை திருப்பும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஒரு லெஃப்ட் ஸ்லீவால் அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படியே நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த கேப் ஒன்று வரும், அந்த கேப் வழியாக நீங்கள் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸை அப்படியே வெளியில் எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைடு ஃபினிஷிங் வந்து உள்பக்கம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் சைடு வந்து காமிக்கிறேன், உங்களுக்காகவே நான் அதை கொஞ்சம் கம்மி பண்ணி தைச்சிருக்கேன் பெல்ட்டு. இப்போ இந்த மாதிரி தானே சொல்கிறீங்க, ஃப்ரண்ட்டு தைச்சதுக்கப்புறம் பேக் பீஸு அதிகமாக இருக்குது. அதை நம்ம சைடு ஜாயிண்டில் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க, நான் எந்தெந்த இடத்துல அதை கரெக்ஷன் பண்ணுறேன் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறத. இப்போ ஹூக் பட்டிக்கு வந்து 2.25 இன்ச்சு அகலம் கிளாத்து, அதே மாதிரி ஐப்பட்டிக்கு ஒரு 4 இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கோம். இப்போ அப்படியே தைச்சிட்டு ஹூக் பட்டி கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிவிடுவோம். சேம் நிறைய வீடியோவில் இந்த ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் வந்து நான் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி தையல் போடும்போது கொஞ்சம் ஓரத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்போ வந்து வெளிப்பக்கம் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ ஹூக் பட்டி அவ்வளோதான் தைச்சி எடுத்துட்டோம். ஒரு இப்போ லெஃப்ட் இது வந்து லெஃப்ட் சைடு, நம்மளோட லெஃப்ட் சைடு வரும் ஹூக் பட்டி. இந்த போர்ஷன் அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பெல்ட் தைக்கிறோம். இது வந்து ரைட் சைடு வரும். சேம் அதே மாதிரி தான். இப்போ ப்ளவுஸ் கீழே இருக்குது, பெல்ட் கிளாத் மேலே இருக்குது, ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. இந்த வசம் கரெக்டாக பார்த்துங்க. அது இந்த லெஃப்ட் ரைட்டுக்கு இது மட்டும் நமக்கு மாறி வரும். அதை நீங்கள் எப்படி அதை மாறாமல் தைக்கலான்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய ப்ளவுஸ் தைச்சி தைச்சி பாருங்கள். ப்ராக்டிஸில் தான் உங்களுக்கு அது சரளமாக வரும். நீங்கள் வந்து என்னத்தை தான் நீங்கள் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு தைக்கும்போது மிஸ்டேக் வந்தாலும் நீங்கள் அசராமல் வந்து அடுத்தடுத்து நீங்கள் தைச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். எந்த ஒரு தொழிலுமே பாருங்களேன், ஒரு அதிக அனுபவம் அதிகமாக இருக்குது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா அந்த தொழிலை அவங்களால ஸ்பீடாக செய்ய முடியும். டைலரிங்னு இல்லை, ஒரு இளநீ சீவுறதை கூட பாருங்கள், ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு இளநீ விற்கிறாருன்னா டக்கு டக்குன்னு சீவி வராது. இதுவே புதுசாக நம்ம எல்லாருக்கும் அதை வந்து சீவ வராது. அதே மாதிரி தான் தொழிலும். நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் இந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு வரும். மிஸ்டேக் எந்த இடத்துல எப்படி மாற்றி கிளாத் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணுங்கிற அனுபவம்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக வரணுன்னா நீங்கள் அதிகமாக ப்ளவுஸ் தைக்கணும். தைச்சாதான் உங்களுக்கு அது புரியும். ஸோ ஐப்பட்டி சிம்பிள் மெத்தடு என்னோடய ஸ்டைலில் நான் ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ ரெண்டு பீஸும் நமக்கு ஈக்குவலாக தைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து பேக் பீஸ் வந்து நமக்கு அதிகமாக இருந்துச்சுல்ல, அதை வந்து இப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்கா? இப்போ ஆம்ஹோல் கிட்ட நம்ம மொத்தமாக அப்படியே வச்சு கரெக்ஷன் பண்ணோம்னா ஆம்ஹோல் பேக் சைடு அதிகமாக போயிடும். இப்போ நெக் பக்கம் என்ன பண்ணுறேன், ஷோல்டர் கிட்ட ஃபுல்லாக கவர் ஆகல, சாரி மன்னிச்சிருங்க, கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சிட்டதுனால கேமராவில் இதாகல. ஒரு ஃபுட் அளவுக்கு நெக் ஷேப் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ப்ளவுஸோட ஆம் ஹோலையும் கரெக்டாக இது மாதிரி வச்சுங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே கொஞ்சமாக லைட்டாக கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா மொத்தமாக நம்ம ஆம் ஹோல் கிட்டே எடுக்காமல் ஆம் ஹோல் ரவுண்டு கரெக்டாக வச்சுட்டு மேலே நெக்குக்கிட்ட கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு, அதாவது ஷோல்டர் கிட்ட குறுக்க கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்கோட இறக்கம் குறைஞ்சிருக்கும்ல, லைட்டாக நெக்கோட இறக்கத்தை நான் கீழே கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் ஷோல்டர் கட் பண்ணோம். இப்போ அந்த அளவுக்கு கீழே நெக்கோட இறக்கம். இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் அப்படிங்கிறனால நமக்கு பிரச்சனை இல்லை, இடுப்பு இறக்கம் குறையாது. இதுவே உங்களுக்கு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சுலாம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த கரெக்ஷன் பண்ணும்போது இடுப்பு இறக்கம் குறையும். அது வராமல் இருக்கணும்னா நான் சார் நிறைய வீடியோஸில் சொல்கிற மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனை ஃபஸ்ட்டே தைச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு ஈக்குவலாக பேக் வந்து அடித்து திருப்பிக்கிங்க. அப்போ வந்து உங்களுக்கு மிஸ்டேக் வராது.
ஸோ அதை வந்து நீங்கள் பிகினர்ஸ் உங்களுக்கு அடிக்கடி அந்த மிஸ்டேக் வருதுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த கரெக்ஷன் வந்து அதிகமாக பண்ணுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நான் இது வந்து உங்களுக்காக வந்து எக்ஸாம்பிளுக்காக தான் இது காமிச்சிருக்கேனே தவிர இதுவே ரெகுலராக வர மாதிரி நீங்கள் மிஸ்டேக் வர மாதிரி தைக்காதீங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு எல்லா கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி எட்ஜில் ஒரு தையல் போட்டுட்டேன். பிசுறு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நார்மலாக தான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்விசிபிளாக எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எண்டு ஸ்க்ரீனில் வீடியோ கொடுக்குறேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ கீழ் பக்கம் இந்த மாதிரி பின் போட்டுருங்க. இப்போ ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்த்துட்டு அப்படியே பேக் சைடு ப்ளவுஸ் இது மாதிரி திருப்பிட்டு உடம்போட சுற்றளவு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுங்க. ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் லைட்டாக எக்ஸஸாக இருக்குது பாருங்கள், அதை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு என்னோடய ஸ்டைலில் ஸ்லீவ் வந்து நான் வந்து அளந்து பார்க்குறேன். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து ஷோல்டர்லேருந்தே உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அளந்து அது தைச்சி காட்டுறேன். இப்போ சேம் ஒரு சைடு எப்படி நம்ம அதை கரெக்ஷன் பண்ணோமோ அதே மாதிரி ரெண்டு சைடும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டு சைடு வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியறதுக்காக அப்படியே பேக் சைடு திருப்பி கட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு சைடு கட் பண்ணிட்டோம், எந்த அளவுக்கு எக்ஸஸாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு சைடு நான் சும்மா அப்படியே கரெக்டாக வந்து நானாகவே குத்து மதிப்பாக அப்படி கட் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அதிகமாக ப்ளவுஸ் தைக்க தைக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ ப்ளவுஸோட ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவோட சென்டரும் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டும் கரெக்டாக ஒரே அளவில் வச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இந்த கிளாத்தை எந்த இடத்துல லூஸ் கொடுக்கணும், எந்த இடத்துல இழுத்து லூஸாக விடணும் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் இந்த வீடியோவில் நல்லா நோட் பண்ணுங்கள். ஒரு கிளாத்தை எப்படி வளைச்சி கொடுக்குறாங்க, எப்படி திருப்பி கொடுக்குறாங்க, வீடியோ பார்த்தா மட்டும் போதாது. நீங்கள் ஏதோ தைக்கிறாங்க அப்படின்னு அதை மட்டுமே கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. எப்படி திருப்புறாங்க, எப்படி வளைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தா தான் உங்களுக்கும் அது வந்து ஈஸியாக புரியும். இப்போ நமக்கு சைடு உடம்போட சுற்றளவு ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் ரவுண்டும் ஆம்ஹோல் ரவுண்டும் ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்ட் ரெண்டுமே நமக்கு மேட்சிங்காக கரெக்டாக இருக்குது. கட்டிங் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா ஸ்டிச்சிங்லேயும் நமக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. ஸோ கிளாத்தை மட்டும் எந்தெந்த இடத்துல இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணணுமோ இழுக்கக்கூடாது. அதை வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு வர்றது வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து செய்யணும். இப்போ சேம் அதே மாதிரி தான் ஷோல்டரில் எப்படி தையல் போட்டோம் அதே மாதிரி இப்போ எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சு எட்ஜில் ஒரு தையல், எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு ஓவர்லாக் இருந்துச்சுன்னா இந்த இவ்வளோ இது தேவையில்லை, நீங்கள் ஓவர்லாக் பண்ணி கொடுத்துடலாம். ஓவர்லாக் இல்லாத பட்சத்தில் உங்களோட ஃபினிஷிங்கை இதை மாதிரிலாம் மாற்றி கஸ்டமருக்கு தைச்சி கொடுங்க. அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் எந்த மிஸ்டேக்கும் உங்கள் பேரில் வராது. ஸோ ரெண்டு ஸ்லீவுமே நான் வந்து சேம் அதே மெத்தடில் ஜாயின் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சைடுக்கு ஒரு சைடு வித்தியாசம் வருது. ஸ்டிச்சிங்கில் வந்து நம்ம கரெக்டான அளவில் செஞ்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி செட் ஆகும். இந்த வீடியோவில் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு எல்லா போர்ஷனையும் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறத எங்கேயுமே குறைக்காம அப்படியே காமிச்சிருக்கேன். இது வந்து கண்டிப்பாக வந்து புதுசாக தையல் பழகுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு டவுட்டோடையே இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் ஃபினிஷிங் தேவையில்லை. இப்போ இது மாதிரி இடத்துல நீங்கள் தையலை இதை மாதிரி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நம்ம சென்டர்லேருந்து தையல் போடுறதுனால ரெண்டு ரெண்டு தையல் வரணும்ல, அதை வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு தையல் வர மாதிரி தைச்சிட்டு ஷோல்டர்கிட்டயே வந்து நம்ம முடிச்சுக்கிறோம். முடிச்சுட்டு ஓரத்தில் எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறோம். பாம்ஹோல் ரவுண்டுக்கிட்டலாம் எந்த சுருக்கமுமே வராது. இதை மாதிரி நீங்கள் கிளாத் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டான அளவில் தைக்கும்போது. இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீட் ஃபினிஷிங் வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு போங்க. ஃபஸ்ட்டு முன்கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து 2 இன்ச்சு பக்கத்தில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த 2 இன்ச்சுக்கு நேராக ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸோட நல்ல பக்கம், அதாவது ரைட் சைடு இந்த தையல் போடுறோம். இப்போ இடுப்பு சுற்றளவு ஹூக் பட்டி பக்கம் 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 2 இன்ச்சு கிளாத்து. இப்போ சேம் இதே மாதிரி ஸ்லீவோட ஜாயிண்ட் ரெண்டும் மேல் பக்கமாக, ஸ்லீவ் பக்கமே மேலே இருக்கணும். ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா பிசரெல்லாம் அது மாதிரி இல்லாமல் தையலில் கட் பண்ணாமல் கட் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஹூக் பட்டி பக்கம் சேர்த்து அளந்தோமா. இப்போ ஹை பட்டி பக்கம் சேம் அதே இடுப்போட சுற்றளவு 7 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் 2 இன்ச்சு இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு பக்கம் நமக்கு கரெக்டாக இருக்குது, ஸ்லீவில் தான் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த 2 இன்ச்சுக்கு நேராக தையல் போட்டுங்க. ஸ்லீவ் ரெண்டு 5.5 இன்ச்சு, அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு கிளாத் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல அது மேலே தையல் வர மாதிரி போட்டுங்க. இது மாதிரி தையல் போட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது அந்த உள்பக்கம் வந்து அந்த ஜாயிண்ட் வந்து ஒரே அளவில் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இது மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரெக்டான அளவு வந்து தையல் போட போகிறோம். பிசுறும் தெரியாது. அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக தையல் போடும்போது அந்த சைடில் விடுற கிளாத்தோட அளவு வந்து கூட குறைச்சில்லாமல் ஒரே அளவில் இருக்கும். அதுக்காக தான் அளவு மார்க் பண்ணிக்கிறது. இப்போ இடுப்போட சுற்றளவு ஹூக் பட்டி பக்கம் சேர்த்து அளக்கணும், ஹைப்பட்டி பக்கம் ஹைப்பட்டியை விட்டுட்டு அளக்கணும். இப்போ வந்து இடுப்போட சுற்றளவு எப்படி கணக்கு பண்ணி நீங்கள் வந்து இடுப்பு மார்க் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.
இப்போ இது ஸ்டிச்சிங் வீடியோ அப்படிங்கிறனால இதுலேயே சொன்னேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பம். நான் அதுக்கு மட்டுமே தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இப்போ ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லீவ் ஜாயிண்ட்டு அந்த கிளாத் வந்து பொசிஷன் வந்து இழுக்காமல் கொள்ளாமல் நம்ம கரெக்டாக வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணும். இப்போ ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு நம்ம உடம்பு சுற்றளவு, அப்புறம் ஆம்ஹோல் சுற்றளவு, முன்கை சுற்றளவு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. சரியான அளவில் இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம போடுவோம்ல தையல், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கூட குறைச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் அந்த தையலை பிரிச்சுட்டு மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரே அளவில் ஃபஸ்ட்டே வராது. ஸோ அது மாதிரி உள்ளவங்க ஒரு தையல் மட்டும் போட்டு அளவுலாம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போடுங்க. நான் இவ்வளோ அனுபவம் இருந்துமே நான் வந்து ஒரு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா நான் எல்லாத்தையும் மார்க் பண்ணி அளந்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போடுவேன். ஸோ ரெண்டு சைடும் அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு பக்கத்துலேருந்து மார்க் பண்ணிட்டு வந்தோமா, இப்போ ஐப்பட்டி பக்கம் ஸ்லீவ் சைட்லேருந்து மார்க் பண்ணுறோம். ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இடுப்பையும் மார்க் பண்ணிவிடுங்க. சேம் அதே மாதிரி தான் அந்த சைடில் வந்து கரெக்டாக கிளாத்தெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போடுங்க. முன்ன பின்ன எந்த கிளாத்தையுமே இழுக்காமல் ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி விரலால் இழுத்து பிடிச்சிட்டு தையல் போடுங்க. அப்போ வந்து கிளாத் வந்து நகராது. ஆம் ஹோல் ஜாயிண்ட்டு நமக்கு உடம்பு சுற்றளவு ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சுன்னா, பேக்கு ஃப்ரண்ட்டு உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணுறோம்ல, அது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ப்ளஸ் சிம்பிள் சொல்கிறோம்ல, அது வந்து கரெக்டாக வரும். அது வரலனாலும் உங்களுக்கு பெரிய அளவில் ஒன்றும் மிஸ்டேக் வந்துடாது எனக்கு தெரிஞ்சு. அதனால நீங்கள் அதை பெருசாக கவலைப்படணும்னு தேவையில்ல. உடம்பு சுற்றளவு நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆம் ஹோல் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். கண்டிப்பாக அது நிறைய தைச்சிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ சைடு ஃபினிஷிங் நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அதுக்காக தான் அந்த மாதிரி தையல் போட்டது. இப்போ ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்துட்டு ஒரு 2.25 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கும்ல, அதை வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். நெக் பீஸ் வந்து நெக்கு ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் டாட் வந்து பிடிச்சி காட்டுறேன். சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு முதுகு பக்கம் வரைக்கும் இருக்கிற அந்த 9 இன்ச்சை சென்ட்ரு பண்ணிக்கோங்க. 4.5 இன்ச்சுன்னு ரெண்டு பக்கமும் அடையாளப்படுத்திக்கிட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்கிறேன். 2.25 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சில் பிடிச்சோம்னா நமக்கு கரெக்டாக 2.25 இன்ச்சுக்கு கரெக்டாக வந்துடும். நீளம் வந்து ஒரு 4 இன்ச்சு. நம்ம ப்ளவுஸோட இடுப்பு உயரத்துக்கு தகுந்த மாதிரி டாட்டோட நீளம் 4 4.5ன்னு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த நெக் பீஸ் வந்து அடிச்சிருக்கோம்ல, அதாவது மடித்து வச்சுருக்கோம்ல, ராங் சைடு வந்து கீழே இருக்கணும். 1/4 இன்ச்சு முன்னாடி நெக் பீஸை விட்டுருங்க. அதுலேருந்து ப்ளவுஸோட ராங் சைடு இது மாதிரி வச்சுட்டு இது ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட நேர் பீஸ் கொடுத்து தைக்கிறனால இது மாதிரி நான் 1 இன்ச்சு 1 இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்டலாம் 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு நெக் பீஸில் ஃப்ளீட் வைக்கணும்.
உள்பக்கமாக மடித்து இது மாதிரி ஒரு 4 இடத்துல அந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துக்கிட்ட ஃப்ளீட் வைக்கணும். கம்பல்சரி ஸ்ட்ரைட் பீஸ் கொடுத்து நீங்கள் நெக்கு ஃபினிஷிங் பண்ணுறீங்க ரவுண்ட் நெக் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து 4 ஃப்ளீட் இது மாதிரி வைங்க. அப்போ தான் வந்து ஷேப் கரெக்டாக வரும். இப்போ கார்னர் எப்படி மடிக்கிறேன்னு பார்த்துங்க. ப்ளவுஸில் உள்ள கார்னர்லேயும் நெக் பீஸ்க்கு நேராக அது மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சிக்கிங்க. இப்போ அப்படியே ஒரு அரை இன்ச்சு கிளாத்தை உள்ளே மடிக்கிறேன். நான் வந்து நெக் பீஸ் வந்து கீழ் பக்கமாக வச்சு தான் தைப்பேன், எனக்கு அது பழக்கம். இப்போ ஒரு சிலர் மேல் பக்கம் வச்சு தைக்கிறாங்க. இப்போ என்னோடய ஸ்டைல் வந்து உங்களுக்கு என்னோடய மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே தூக்கி ப்ளவுஸ் வந்து அந்த மடிப்புக்கு மேலே வச்சுட்டு கார்னரில் நீடியில் நிப்பாட்டுங்க. நான் சொல்கிறது புரியலன்னா கூட வீடியோவை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். கார்னரில் இந்த மாதிரி கோடு வரைஞ்சிட்டு ஒரு அரை இன்ச்சு கிளாத்தை இது மாதிரி உள்பக்கம் தள்ளி ஃப்ளீட் வைங்க. ப்ளவுஸை தூக்கி அப்படியே அந்த கார்னருக்கு நேராக வைங்க. கார்னரில் நீடில் தூக்கிட்டு கிளாத்தை வந்து அப்படியே திருப்புங்க. டைமண்ட் நெக் அப்படின்னால 3 கார்னர் வரும். 3 பக்கமும் அதே மாதிரி கிளாத் மடித்து வச்சு தையல் போடுங்க. இதே பா நெக் அப்படின்னா 2 இடத்துல தான் கார்னர் வந்து மடிக்கிற மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரி ஃப்ரண்ட் ஷேப்பு ரவுண்ட் நெக் அப்படிங்கிறனால முன்பக்கம் மட்டும் இது மாதிரி ஒரு 4 இடத்துல 4 3 நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளீட் வச்சுட்டு ஃபினிஷிங் பண்ணுங்கள். கம்பல்சரி இந்த ஃப்ளீட் வைக்க மறந்துடாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். இப்போ சிசர் கட் கொடுத்துங்க ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட. அப்புறம் அந்த கார்னர்கிட்ட நம்ம ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கிற தையலில் கட் பண்ணாமல். இப்போ இந்த டைமில் நம்ம இந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் இருக்கும்ல, நீங்கள் நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும்போதே பிசுரை கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கிளாத் வந்து குறைஞ்சிரும். ஸோ நெக்குக்கிட்ட ஃபைனல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணி தையல் போட்டுக்கலாம். ஃபைனல் பண்ணும்போது அந்த பிசுரெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லா இடத்துலையும் நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெக் பீஸை ரைட் சைடு திருப்பிட்டு ஜாயிண்ட் எல்லாமே நமக்கு கிளாத்தோட சேர்ந்து ரைட் சைடு லைனிங் கிளாத் பக்கமாக இருக்கணும். அப்படியே இந்த லைனிங் இந்த அதாவது நெக் பீஸ் மேலே தான் இந்த தையல் வந்து வரணும், ப்ளவுஸில் இறங்கிடக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு கார்னர்லேயும் நீடில் நிப்பாட்டிட்டு கிளாத்தை வந்து திருப்பிக்கிட்டு தையல் போடுங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் துணி போகிற போக்குக்கு நம்ம தைக்கக்கூடாது. நான் துணியோட வசத்தை நம்ம தான் கையால் கரெக்டாக எந்தெந்த இடத்துல ரவுண்ட் ஷேப் வருதோ கிளாத்தை வந்து நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி தையல் போடணும். இப்போ வந்து இது ஹெம்மிங் கிடையாது, தையல் அப்படிங்கிறனால அப்படியே மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு தையல் போடுறேன். உங்களுக்கு இதை விட அகலம் கம்மியாக வேணும்னா அந்த நெக் பீஸ் வந்து அதாவது பீஸ் எடுக்கிறோம்ல, நெக் ஜாயின் பண்ணுறதுக்கு பீஸ், அந்த பீஸை வந்து நீங்கள் அளவு வந்து அகலம் கம்மியாக கூட நீங்கள் எடுத்துங்க. இவ்வளோ அகலம் வேணாம் உங்களுக்கு நெக் பீஸ் அப்படின்னா கம்மியாக கொடுத்து நீங்கள் மடிச்சு அடித்து தையுங்க. இப்போ அப்படியே வெளிப்பக்கம் வந்து ஓரத்தில் தையல் போடுறோம். இப்படி வெளிப்பக்கம் திருப்பி ஓரத்தில் போடும்போது நமக்கு தையல் நல்லா ஓரத்தில் வரும். ஸோ அந்த கார்னர் கிட்ட நிப்பாட்டி நிப்பாட்டி நீடில் தூக்கிட்டு கார்னர் தையல் போடுங்க. இப்போ இது மாதிரி நம்ம ஃப்ளீட் வச்சதுனால தான் இந்த ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா நேர் பீஸ் கொடுத்து தைக்கும்போது இந்த ஃப்ளீட் வைக்கலன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வராது. ஸோ ரெண்டு பக்கமும் நம்ம நீட்டாக அது மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ பேக் பீஸ் பார்த்திங்கன்னா தெரியும், இப்படி நம்ம போட்டு நெக் ப்ளவுஸ் பீஸ் வந்து கழுத்தில் போட்டு இப்படி படியும் போது நமக்கு ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக வரும். ஸோ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் பாருங்கள், நமக்கு எங்கேயுமே ஏற்ற இறக்கம் இல்லை. ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஏற்ற இறக்கம்லாம் வராது. ஸோ சைடு ஜாயின்லாம் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வந்துருச்சுல்ல. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.